வணக்கம். Sivaji கணேசன் படம் பார்த்துருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, Sivaji ரசிகர். அவங்க சொல்ல போகிறாங்க, கேளுங்க.
வணக்கம். Sivaji கணேசன் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து பாகப்பிரிவினை ரொம்ப பிடிக்கும். அந்த கையை அவர் வைத்து கொண்டு கடைசி வரைக்கும் நடிக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த கையை அப்படி ஊனிக்கணும் நடித்த படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கப்பலோட்டி தமிழன் பிடிக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் பிடிக்கும். Sivaji க்கு ரொம்ப ரசித்து பார்ப்பேன். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டி தமிழன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாலும் பழம் பிடிக்கும். அதில் ஒரு ரொம்ப பல தடவை பார்த்துக்கிறேன். ராஜராஜ சோழன் ரொம்ப ரொம்ப அந்த அவரை பிடிக்கும் எனக்கு. Sivaji ரொம்ப பிடிக்கும். அந்த கதையும் எனக்கு அவர் ஆண்டது, அந்த கோயில் கட்டினது எல்லாமே அவர் அப்படியே நடிச்சிட்டார். சிவாஜின்றவர் எல்லா தொகுப்பிலும் அவர் ஒரு இமயமலை இமயம் சிவாஜின்றவர். அவரை மாதிரி நடிக்க முடியாதுங்க. அவர் ஒரு பெரிய இமயம்தான்.
ஒரு படம் வருது, ரிலீஸ் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரியும். அப்போது உங்களுடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும்?
ஐயோ, நாளைக்கு இந்த படம் போகணும், Sivaji படம் வந்துருக்குது, நாளைக்கு போகணும், வேலையை முடிக்கணும். அவர் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஓடி போய் நாங்கள் அந்த தேட்டரில் உட்காந்து ரசித்து பார்ப்போம். Sivaji படம் ரொம்ப பிடிக்கும். எந்த படம் அவர் நடிக்கலை, எல்லாமே தோல்வி கிடையாது படம்.
சரி, ஏதாவது பிடிச்ச ஒரு வரி, பாட்டு வரி,
பிடிச்ச வரி, பாடல்கள் இது தங்கத்திலே அந்த பாகப்பிரிவினை தங்கத்திலே தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும்.
பாடல் வரி,
கப்பலோட்டி தமிழில் பாரதியார் பாட்டு.
உங்களுக்கு பிடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன்லேருந்து எந்த பாடல் பிடிக்குமோ அதை ரெண்டு வரி பாடுங்க.
சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. மங்காத பொன்னே உன் மங்காத பொன்னே உன் வாய் ஒன்றாலே மாறாத துன்பம் தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. வாடாத ரோஜா உன் மேலே துள்ளி ஆடாதவா சின்ன ராணி, ஆடாதே கண்ணே யாரேனும் கண்டால் ஆகாது மானே.
இந்த பாராளும் மாமன்னர் மார்மீதிலே நீ சீராட வாராய் செந்தேனே. இந்த மாறாலும் மாமன்னர் மார்மீதிலே நீ சீராட வாராய் செந்தேனே. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத ஆகாது மானே. இந்த பாராளும் மாமன்னர் மார்மீதிலே நீ சீராட வாராய் செந்தேனே. இந்த மாறாலும் மாமன்னர் மார்மீதிலே நீ சீராட வாராய் செந்தேனே. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள். குருவே முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலர்களிலே வண்டு மோதிட கண்டேனே. மூங்கினிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவே முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்திருந்தேன் எனக்கும் சிறகில்லையே. பறந்து செல்ல நினைத்திருந்தேன் எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னமோ நினைவிருந்தும் வார்த்தை வரவில்லையே. சிட்டுக்குருவே முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுது மலராத கொடியில் இருந்தேனா. ஒரு தடவை தேர் கொடுத்து மடியில் விழுந்தேனா. இரவினிலும் நிலவினிலும் என்னை மறந்தேனா. இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேன்.
உங்கள் குரல் மிகவும் நன்றாக இருந்தது. நீங்கள் பாடிய பாடல்கள் இனிமையாக இருந்தது. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம்.